ஓம் காட்டு முனியப்பனே போற்றி. salem மல்லூர் கிழக்கு வலசு அருள்மிகு காட்டு முனியப்பன் திருக்கோயிலுங்க. நம்ம திருக்கோயிலோட அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பதினோரு ரூபா மஞ்சத்தூளில் முடிஞ்சு கட்டினா நம்ம காட்டு முனியப்பன் எப்பேற்பட்ட வேண்டுதலையும் காட்டு முனியப்பன் நடத்தி கொடுக்குறாரு. கோயிலுக்கு வரவங்க எப்படி வரணும்னு கேட்குறீங்க. salem பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் நம்ம கோயிலுக்கு. மல்லூருக்கு அடுத்த ஸ்டாப்பு கீரனூர் கிராமம், கிழக்கு வலசு ஊரில். கரெக்டாக அந்த கிழக்கு வலசு பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான் நம்ம கோயிலுக்கு வந்துடலாம். வீ கோயிலுக்கு வரவங்க தயவு செஞ்சு கால் பண்ணி கேளுங்க. அட்ரஸ் தெரியாமல் வெவ்வேறு இடத்துக்கு போயிடுறீங்க. ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக அட்ரஸ் சொல்கிறோம், வழி சொல்கிறோம், லொக்கேஷன் ஷேர் பண்ணிடுறோம். வரவங்க காலையில் எட்டு மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் நம்ம கோயில் நட திறந்தே இருக்கும். அவசியம் வந்து வேண்டுதல் வைக்கலாம். வர முடியாதவங்க வீட்லேயே நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி பதினோரு ரூபாய் முடிஞ்சு கட்டினாலும் நம்ம காட்டு முனியப்பன் உங்கள் வேண்டுதல் கோரிக்கையை நடத்தி தருவார். ஏராளம் பேர்த்து நடத்தி கொடுத்துருக்காரு. குழந்தை வரத்துக்காக வரவங்க மூணு அமாவாசைக்கு வெறும் வயிற்றோட வந்து ஜாதகம் வச்சு சாமி மடியில் வச்சு கனி வாங்கி சாப்பிடும் பட்சத்தில் கண்டிப்பாக குழந்தை வரத்தை கொடுக்குறாரு. வரவங்க கால் பண்ணிட்டு வாங்க. குழந்தை வரத்துக்காக எந்த ஒரு கட்டணமும் வாங்குறது கிடையாது. எல்லாரும் வந்து கலந்துக்கலாம். ஓம் காட்டு முனியப்பனே.